குளித்தலையில் மின்வாரிய பென்ஷனர் சங்கத்தின் 5ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் பேரவை கூட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை வைகை நல்லூர் அக்ரஹாரம் தனியார் திருமண மண்டபத்தில் குளித்தலை மின்வாரிய பென்ஷனர் சங்கத்தின் 5ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் பேரவை கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்தில் சங்கத்தின் கொடியை தணிக்கையாளர் பழனியாண்டி ஏற்றினார். சங்க தலைவர் பாலா பொன்னம்பலம் விழா ஒருங்கிணைப்பு செய்தார். கூட்டத்திற்கு சங்கத்தின் துணைத் தலைவர் பழனிவேலு தலைமை வகித்தார். சங்கத்தின் ஆண்டு அறிக்கை மற்றும் தீர்மானத்தை துணை செயலாளர் கண்ணன் வாசித்தார். நிதிநிலை அறிக்கையை பொருளாளர் மகாலிங்கம் வாசித்தார். தொடர்ந்து சங்கத்தின் மாநில தலைவர் மாணிக்கம், பொதுச் செயலாளர் முத்துக்குமார், திருச்சி மண்டல தலைவர் எஸ்மா மாணிக்கம் ராமசாமி, குளித்தலை வட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி மாணிக்கம், தமிழக அரசு தலைமைச் செயலக சங்க தலைவர் வெங்கடேசன் ஆகியோர் சங்கத்தின் செயல்பாடுகள், சங்க உறுப்பினர்களுக்கு தேவையான திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து விரிவாக பேசினார்கள். தொடர்ந்து மத்திய அரசின் அறிவிப்புக்கு ஏற்ப 6 மாதத்திற்கு ஒருமுறை வழங்கப்படும் பஞ்சப்படி உயர்வினை தமிழக அரசும் தமிழ்நாடு மின்சார வாரியமும் அறிவிக்கப்பட்ட தேதியிலிருந்து நிலுவைகள் ஏதுமின்றி தாமதம் இல்லாமல் வழங்க வேண்டும். 2016 ஜனவரி மாதத்தில் உயர்த்தப்பட்ட பென்ஷன் உயர்வு வருகின்ற 2025 டிசம்பர் மாதம் முடிவடைகின்றது. 2026 ஜனவரி பென்ஷன் உயர்வு வழங்கப்பட வேண்டும். மத்திய மாநில அரசுகள் உரிய கமிட்டியை விரைவாக அமைத்து கமிஷனரின் பரிந்துரைகளை பெற்று 2026 ஜனவரி மாதம் முதல் பென்ஷன் உயர்வினை அமல்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த விழாவில் சங்க செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாக குழுவினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உங்கள் வாழ்நாளில் நீங்கள் கண்டிப்பாக அதனை பெறுவீர்கள் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக நம்முடைய கோரிக்கையை அரசுக்கும் அந்த நம்முடைய நீதிமன்றங்களுக்கு தெரிவித்து.